ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடிக்கு Humesol ட்ரென்ச்சிங் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹியூமிக் ஆசிடும் ஃபல்விக் ஆசிடும் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸை சேர்ந்த அந்த ஹியூமிசாலை வந்து மல்லிகை செடிக்கு எப்படி சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மல்லிகை செடி வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா பயன்படுத்தலாமா, ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்குது. இதில் வந்து இனிமேல் தான் கொப்புகள் தழுத்து மொட்டுகள் வைக்கும். இதுவே இந்த செடியை பார்த்தீங்கன்னா இது வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜோட மிடில் இருக்குது. பூக்கள் வந்து இன்னொரு பாதி பூக்கள் பூக்க வேண்டியிருக்கு. இது பூத்ததுக்கப்புறம் தான் திருப்பி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜுக்கு முழுசாக போகும். இதுவே இந்த செடியை பார்த்தீங்கன்னா ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு நிலையில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு நம்ம Humesol வந்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம். எதனால் அப்படின்னா நம்ம எந்த ஸ்டேஜில் இந்த Humesol வந்து பயிர்கள் கொடுக்குறோமோ அந்த ஸ்டேஜில் பயிருக்கு தேவையான வளர்ச்சியை வந்து இது ரெட்டிப்பாக கொடுக்கும். எப்படின்னா இந்த Humesol வந்து நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணுற மூலிமா வெள்ளை வேர்கள் வளர்ச்சி வந்து இது அதிகப்படியாக தூண்டிவிடும். அப்படி தூண்டிவிடப்படும் போது மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களையுமே பயிர்களுக்கு ரெட்டிப்பாக எடுத்து வேர்கள் வந்து கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது பயிரோட வளர்ச்சியும் ரெட்டிப்பாக வளரும். ஸோ இதுதான் இந்த ஹியூமிசாலோட ஒர்க்கிங். இது வந்து நம்ம மல்லிகை செடிக்கு எவ்வளோ டோசேஜ் கொடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு செடிக்கு 1 ml அப்படிங்கிற அளவில் கொடுத்தாலே போதும். 1.5 ml 2 ml கூட கொடுக்கலாம், அதுக்கான எஃபெக்ட் கிடைக்கும். ஆனால் மண்ணில் வந்து போதுமான சத்துக்கள் இருக்கிறது வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கிறது நல்லது. அதிகமான உரங்கள் மண்ணுக்கு கொடுக்குற பட்சத்தில் 2 ml கொடுத்தா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அப்படி இல்லைன்னா 1 ml கொடுத்தோம்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும், மண்ணுலேயும் சத்துக்கள் வந்து குறையாமல் இருக்கும். அதேமாதிரி சாயில் ட்ரென்ச்சிங் வந்து மல்லிகை செடிக்கு எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலான்னு பார்க்கும்போது ஒரு மாதத்துலேருந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம 1 ml கொடுத்த அளவு கொடுத்தோம்னாலே போதுமான ரிசல்ட் கிடைக்கும். இதுவே 2 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து 2 ml கொடுக்கலாம், அதுக்கான ரிசல்ட்டும் கிடைக்கும். அதேமாதிரி மண்ணில் இந்த ஹியூமிசாலோட தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்து தான். இது பயன்படுத்துகிற மூலிமா மண்ணில் நுண்ணுயிரிகளோட பெருக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஆகிறது மூலிமா பயிரோட வளர்ச்சி வந்து நல்லாவே ஊக்குவிப்பாக வளரும், பயிரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, மல்லிகை செடின்னு கிடையாது. அதேமாதிரி இந்த வீடியோ வந்து லூப்பிங் ஆகுது, நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக வீடியோ வந்து லூப்பிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஆடியோ மட்டும் ஏர் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த Humesol வந்து சாயில் ட்ரென்ச்சிங்காக மட்டும் இல்லாமல் ஃபாலியர் ஸ்ப்ரேவும் கொடுக்கலாம். ஃபாலியர் ஸ்ப்ரேயில் எவ்வளோ அளவு பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml 2.5 ml வரை பயன்படுத்தலாம். நம்ம மல்லிகை செடிக்கு 2.5 ml பயன்படுத்தணும்னா அதிகபட்சமான ரிசல்ட் கிடைக்கும். எல்லா வகையான பயிர்களுக்குமே 1 ml 2.5 ml வரை பயன்படுத்தலாம். அதேமாதிரி இது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது ஒரு 15 நாள் இடைவெளி விட்டு ஃபாலியர் ஸ்ப்ரேயில் கொடுக்கலாம், 1 ml கொடுக்குறதா இருந்தால். இதுவே 2 ml இல்லைனா 2.5 ml பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா 20 நாளைக்கு ஒரு முறையோ இல்லைனா 25 நாளைக்கு ஒரு முறையோ பயன்படுத்தலாம். ஏன்னா அதிகபட்சமான டோசேஜ் பயன்படுத்தும் போது பலன்களும் பயிரில் வந்து கொஞ்சம் நீண்ட நாள் நிலைத்து வேலை செய்யும். அதேமாதிரி நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா அனைத்து நிலையிலையுமே இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு இந்த ஹியூமிசாலை வந்து சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
அப்படின்னா நம்ம தெளிவாக என்ன சொல்லிடுறோம். இப்போ முழுக்க முழுக்க வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்னா அதிகப்படியான கொப்புகள் தழுக்க வைக்கும். அதிகப்படியான கொப்புகள் தழுக்கிற மூலிமா மொட்டுகள் அதிகப்படியான அளவில் எடுக்கும். ஸோ ஈல்டு வந்து ரெட்டிப்பாகும். இதுவே ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் ஆல்ரெடி பூத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்னா செடியில் இருக்கக்கூடிய மொட்டுகள் நம்ம இந்த ஹியூமிசாலை வந்து சாயில் ட்ரென்ச்சிங்காக கொடுத்ததுக்கு அடுத்த நாள்லேருந்து மொட்டுகள் எல்லாம் நல்லா பெரிய அளவில் இருக்கும். அதாவது சைஸ் வந்து கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி நிறமும் நல்லா தெளிவாக இருக்கும். இப்படி ஆகும்போது இதை வந்து ரெண்டு ஸ்டேஜ்லையுமே பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதுவே ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜோட எண்ட், அதாவது இன்னும் ஒரு 2-3 நாளில் மொட்டுகள் எல்லாம் பூத்து முழுசாக பறிச்சிரும் அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய செடிக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்ம வெஜிடேட்டிவ் ஸ்டேஜுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் தாவர நிலை வளர்ச்சியை ரொம்பவே உத்வேகமாக வளர வைக்கும். கொப்புகள் அதிகப்படியான அளவில் எடுக்க வைக்கும். ஸோ மல்லிகை செடிக்கு இந்த Humesol பயன்படுத்துகிறத பொறுத்தவரை வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லையும் பயன்படுத்தலாம், ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்லையும் பயன்படுத்தலாம், போத் ஃபாலியர் ஸ்ப்ரேவும் பயன்படுத்தலாம், சாயில் ட்ரென்ச்சிங்காகவும் பயன்படுத்தலாம். இந்த ரெண்டுமே ரெண்டு ஸ்டேஜில் இருக்கும் போதுமே பயன்படுத்தலாம். இதனால் மல்லிகை செடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த Humesol தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த ஹியூமிசாலில் வந்து ஹியூமிக் ஆசிட் 18%-உம் ஃபல்விக் ஆசிட் 1.5%-உம் இருக்குது. இந்த ரெண்டு ரேஷியோ கரெக்டாக இருக்கக்கூடிய வேறு எந்த பிராண்ட்லேயும் வரக்கூடிய மருந்துகள் வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அதே ரிசல்ட்டு தான் அந்த மருந்துக்கும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணுங்கள். அதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்சளவு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்து சேரும்.